ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டை எப்படி இன்வைசிபிளாக தைக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு நாட்டு எந்த அளவில் வேணுங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே வச்சு அப்படி தைக்க ஆரம்பிக்கலாம். கழுத்து பக்கத்துலேருந்து ஆம்ஹோல் பக்கம் அந்த நாட்டை விட்டு தைச்சிங்கன்னா உங்களுக்கு பொசிஷன் கரெக்டாக வரும். இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அப்படி உள் பக்கம் திருப்பி மேலே ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நீடில் வச்சு எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் நம்ம இழுத்து விட்டு தைச்சோன்னா ஷேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். நான் அந்த ப்ளவுஸ்க்கு மேலே லேஸ் வச்சு அட்டாச் பண்ணியிருக்கேன். ஃபினிஷிங் வந்து எனக்கு இப்படி தான் கிடைக்கும். என்னோடய ப்ளவுஸில் பட்டி நெக் எல்லாமே இன்வைசிபிளாக தான் இருக்கும். சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you.